வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல கூடா ஒழுக்கத்தை பத்தி நமக்கு சொல்ற. எந்தெந்த ஒழுக்கங்களை எல்லாம் நாம் வந்து தவிர்க்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு வந்து வஞ்சக மனது வந்து அவனை எவ்வளவு பெரிய குற்றவாளியா வந்து அவனை ஆக்கிடும். இதே போல இப்போ வந்து இந்த இரண்டாவது குறள்ல வந்து அவரு என்ன சொல்றாருன்னா, வான் உயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தான் அறி குற்றப்படி. எல்லா மனிதர்களுக்கும் இயற்கையான ஒரு இது இந்த படிச்சொழுக்கம் அப்படிங்கிறது வந்து இந்த கூடா ஒழுக்கத்தை பத்தி திருவள்ளுவர் நமக்கு சொல்லிட்டு வரும் பொழுது, அதாவது ஒருத்தன் வந்து வானுயர் தோற்றம் தன்னை வந்து பெரிதாக அவன் நினைச்சுக்கிறது. நாம வந்து வெளி பார்வைக்கு வந்து நாம வந்து ரொம்ப ஒரு பெரிய ஆள் மாதிரி, நம்ம வந்து எல்லாம் சகல ஒழுக்கங்களும் நாம வந்து கை கொள்றோம், நாம ஒரு பெரிய அந்த தவம் இந்த மாதிரிலாம் வந்து ஒரு பெரிய தவ தோற்றங்களை எல்லாம் உருவாக்கி நாம வந்து ரொம்ப பெரிய ஆளா வந்து நாம மக்கள் மத்தியில வந்து நம்மளை காமிச்சு இருக்கோம்.
அதைத்தான் அவர் வந்து இப்போ சொல்றாரு. அந்த வானுயர் தோற்றம் வந்து ஒரு மனிதன் வந்து அவன் வந்து தன்னுடைய தோற்றத்தை வந்து ரொம்ப பெரிய ஒரு தன்மையில வந்து அவன் காமிக்கான். தன்னை வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய பக்தி படம் மாதிரியும் பல தவங்களை வந்து செய்து பல காரியங்களை நல்ல காரியங்கள் எல்லாம் செய்து அப்படி ஒரு இதுகளை எல்லாம் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு மாயையை வந்து ஒரு மனிதன் வந்து உருவாக்கியிருக்கான். அதைத்தான் வந்து இந்த இதுல வந்து அவர் வந்து சொல்றார். அந்த வானுயர் தோற்றத்தை வந்து அவன் வந்து அவன் அப்படி கொடுக்கும் பொழுது அது யா- எல்லாராலையும் கொடுக்க முடியுமா? அந்த வானியர் தோற்றத்தை வந்து நீ என்னதான் உன்னுடைய பிம்பத்தை வந்து நீ பெரிதாக்கி கொண்டாலும் கூட அந்த வானியர் தோற்றத்தை வந்து உன்னால செய்ய முடியாது. ஏன்னு சொன்னா தன் நெஞ்சம் தான் அறி குற்றப்படி. சொல்றாரு, நீ எல்லாம் ரொம்ப பெருசா வந்துகிட்டு நீ அந்த அந்த வேடம் போடுற, இந்த வேடம் போடுற, ஆஹ் வெளியே வந்து வேஷம் போடுற, வேஷம் போடுறவங்களை நீங்க பாத்தீங்கன்னா பெரிய என்னமோ வந்து ஆஹ் பல காரியங்களை செய்து மக்களுக்கு வந்து நன்மை செய்யற மாதிரியும் அவங்களுக்கு நல்ல நல்ல போதனைகள் செய்யற மாதிரியும் தன்னுடைய வீடுகள்ல வந்து ஆஹ் நிறைய பேரை கூட்டு வச்சு பிரசங்கம் பண்ற மாதிரியும் அவங்களுக்கெல்லாம் நல்ல வழிகள் காமிக்கிற மாதிரியும் நீ என்னதான் நீ அப்படி செய்தாலும் ஆஹ் அதான் அவர் சொல்றார், வானுயர் தோற்றம் எவன் செய்யும். நீ என்னதான் நீ செய்தாலும் நீ வந்து உன்னுடைய மனதுல வந்து தன்னெஞ்சம் தானறி குற்றப்படும். உனக்கே உன் மனசுக்குள்ள தெரியும் நாம எப்படிப்பட்ட ஆளு, நாம ஏதாவது வந்து ஒரு நன்மை செய்யறோமா, நம்ம வந்து வயதான ஒரு பென்ஷன் வாங்கக்கூடிய ஒரு தாய்கிட்ட போய் அவனுடைய பணத்தை வந்து நாம பறிக்கிறோம்.
நாம வேற யாருக்கும் எந்த ஒரு இதுவும் செய்யாம எங்க இருந்து கிடைக்கும்னு தான் நாம நினைக்கிறோம். இப்படிலாம் வந்து ஒரு மனிதன் வந்து தன்னுடைய தவறுகளை வந்து அவன் நிறைய செய்யறான். ஆனா வெளியே வந்து வெளிப்பார்வைக்கு வந்து வானுயர் தோற்றம் எவன் செய்யும், அதை வந்து அதை செய்யணும் அப்படின்னு நினைச்சு அதை வந்து அவன் வெளிப்பகட்டை வந்து அவ்வளத்தையும் அவன் செய்கிறான். அப்படி அவன் செய்யும் பொழுது எவன் செய்யும் தன் நெஞ்சம் தானறி குற்றப்படும். நமக்கே தெரியும் நாம என்னென்ன குற்றங்களெல்லாம் செய்துகிட்டு இருக்கோம், என்ன தவறான காரியங்கள், என்ன படிச்சொழுக்கங்கள், இவைகள் எல்லாத்தையும் நாம செய்யறோமே. இதுல என்ன வந்துகிட்டு நாம நம்மளை ஒரு பெருசா வந்து நாம காமிச்சுக்கிறோம். இது வந்து எப்படி வந்து அதுவும் அந்த மனிதனுக்கு அவனுடைய உள்ளமே அவனுக்கு சொல்லும். அந்த ஒவ்வொரு வேணும் அந்த காரியங்கள் வந்து தவறான அந்த காரியங்கள் தான் செய்கிற காரியங்கள் வந்து அவனுக்கு அது தெரிஞ்சுக்கிட்டே தான். அப்படியே தெரியக்கூடியவன் வானுயர் தோற்றம் அவனால வந்து எந்த ஒரு பெரிய தோற்றத்தையும் நான் வந்து ஒரு பெரிய நவல் நல்லவன்கிற மாதிரி ஒரு வேடத்தை ஒரு மக்கள் மத்தியில வந்து அவனால கொடுக்க முடியாது. ஏன்னா அவனுக்கு வந்து தன்னஞ்சம் தான் அறி குற்றப்படி, அது அந்த குற்றத்தை வந்து அந்த இது செய்யுது. அப்படி இருக்கும்போது இவன் வந்து எப்படி இப்போ பாத்தீங்கன்னா அந்த வஞ்சம் மனது, அதுக்கப்புறம் அந்த அதுக்கப்புறமும் திருப்பி வந்து வஞ்சகத்தனமான வந்து அந்த தன்னை வந்து ஒரு ஒரு பெரிய நல்லவனாக காமிச்சுக்கிறது, அதுவும் வஞ்சகமான ஒரு காரியம். அதுவும் வானுயர் தோற்றத்தை வந்து அவன் செய்யறான். அது எவன் செய்யும், அது எப்படி முடியும்? ஆனா தன்னெஞ்சம் தான் அறி குற்றப்படின், அந்த குற்றங்கள் எல்லாம் நீ என்னென்ன குற்றங்களுக்கு உரியவனோ அது எல்லாமே உனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து ஒரு மனிதன் வந்து அவன் அந்த வானுயர் தோற்றம் அவனால வந்து கொடுக்க முடியாது. வானுயர் தோற்றம் எவன் செய்யும்?
இதைத்தான் வந்து இப்ப வந்து நீங்க இப்போ பாத்தீங்கன்னா அந்த அந்த கூடா ஒழுக்கத்துல வந்து அதுல வந்து முதல்ல வந்து அந்த வஞ்ச மனது, அதுக்கப்புறம் வந்துகிட்டு அந்த தன் நெஞ்சம் தானறி குற்றங்கள் வந்து அவன் செய்தது. இவ்வளவு குற்றங்களை செய்ததற்கு பின்னால் அவனுக்கு வந்து அந்த வானியர் தோற்றம் செய்யவே முடியாது. அவனுக்கு வானியர் தோற்றம் வந்து அவனுக்கு வரவே வராது. இதுதான் வந்து இந்த ரெண்டாவது குறள்ல வந்து அந்த படிச்சொழுக்கங்கள் பண்ணும் பொழுது ஒரு மனிதனுக்கு வந்து அந்த வானியர் தோற்றம் வந்து அந்த தன் நெஞ்சம் அறியக்கூடியதை வந்து அந்த தன் நெஞ்சம் தானறி குற்றப்படி அப்படி வந்து ஒரு இதை நீங்க செய்யறதுனால அதுல வந்து எந்த கட்டத்திலையுமே வந்து இந்த கூடா ஒழுக்கம்தான் வந்து ஆஹ் உங்களுடைய உங்ககிட்ட இருக்குமே ஒழிய சொல்லி எதுவுமே ஒரு நல்ல காரியங்கள் வந்து உங்க இடத்துல வந்து இருக்காது. இப்ப பாருங்க, ஒரு ரெண்டு விஷயங்கள் வந்து திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு மனிதன் வந்து அந்த கூடா ஒழுக்கம் வந்து இல்லாம இருக்கணும் அப்படின்னா, அப்படி இருந்தாதான் அதுல வந்து இந்த நீ என்னதான் வந்து ஒரு பெரிய ஒரு வேஷம் போட்டாலும் அது வந்து எடுபடாது. அதே மாதிரிதான் வந்து நீ என்னதான் வந்து வஞ்ச மனத்தான் அந்த வஞ்ச மனத்தான் அந்த செய்யக்கூடிய எதையும் அந்த பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். அதுவும் வந்து உன்னுடைய உன்னுடைய உட உன்கிட்டயே இருந்து அது சிரிச்சு காமிக்கும். இந்த ரெண்டையும் வந்து திருவள்ளுவர் வந்து இந்த படிச்சொழுக்கத்துல சொல்றார். சரி நண்பர்களே, அடுத்தால என்ன சொல்றாருன்னு சொல்லி அடுத்த குறளை இருப்போம். அதுவரை உங்கள் வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.